வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு எடுத்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். மாவட்ட செயலாளர் ஒன்று சொல்லுவார், ஒருங்கிணைப்பாளர் ஒன்று சொல்லுவார், அப்புறம் வட்ட செயலாளர் ஒன்று சொல்லுவார், அப்புறம் மாவட்ட தலைவர் ஒன்று சொல்லுவார். இப்படி அடுக்கிட்டே போகலாம். பிரச்சனைகள் இல்லாத கட்சி அப்படின்னு எந்த ஒரு கட்சி இந்த இந்தியாவில், அதிலே குறிப்பாக தமிழகத்தில் இல்லவே இல்லை. பிரச்சனை இருக்கிறதா, ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து வளர விட்டு கொண்டே சென்றிருக்கிற சமயத்தில் தொண்டர்களுடைய நிலை என்னாகும் அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு கட்சியும் யோசிக்கணும். ஆனால் பாமகவை பொறுத்த வரைக்கும் யோசிக்கவில்லை என்று தான் தெரிகிறது. யோசிக்கலாம். அதாவது வந்து பிரச்சனை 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 அப்படின்னு வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா அப்புறம் தொண்டன் வந்து என்ன நினைப்பான்? ஒரு புதுச்சேரி பக்கத்தில் ஒரு விழா, அதில் வந்து பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் தன்னுடைய பேரனை வந்து இளைஞரணி தலைவராக போடுறாரு. அறிவிக்கக்கூடிய சமயத்தில் உடனே அன்புமணி அதே மேடையில் உட்கார்ந்து அன்புமணி அறிவிக்கிறது ராமதாஸ். அன்புமணி வந்து உடனே எல்லா குடும்பத்தில் உள்ளவங்களே போட்டால் என்ன வருது, அவனுக்கு என்ன தெரியும், நாலு மாதம்தான் ஆச்சு கட்சிக்கு வந்து அப்படின்னு போட்டு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம். உடனே அந்த இடத்துல சலசலப்பு. அப்புறம் மைக்கை தூக்கி எறிஞ்சிட்டு அன்புமணி போகிறாரு. உடனே பின்னாலே ராமதாஸ் சொல்லிடுறார், இந்த கட்சி ஏன் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது. அதில் வந்து பிரியம் இருந்தால் இருக்கலாம், யாராக இருந்தாலும், இல்லாட்டி சென்று விழான்னு சொல்லிட்டு அவரே சொல்லிடுறாரு. என்ன அப்பா சொல்கிறான்னு சொல்லிட்டு அவர் வெள்ளந்தித்தனமாகவும் மற்றபடி ஏதோ ஒரு வகையில் போயிட்டார். இதே வார்த்தை வந்து ஒரு பிற தொண்டன் கேட்பானா? அது ராமதாஸ் உணரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அன்றைக்கே வந்து அது மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து அதன் அடிப்படையில் வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், வேண்டாம் சொல்லிட்டு என்னால் தான பிரச்சனை சொல்லிட்டு முகுந்தன் சொல்ல அப்படி பிரச்சனையாக போக பிடிக்க இப்படியே போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து சித்திரை முழு நிலவு திருவிழா மே பதினொன்று நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு இடையில ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆமாம், நான் தான் தலைவர் அப்படின்னு ராமதாஸ் சொல்ல, உடனே வந்து பொதுக்குழுவை கூட்டி தேர்ந்தெடுக்கப்பட்டது நான் தான் சொல்லிட்டு அன்புமணி சொல்ல, அப்புறம் இவர்களுக்கு இடையில போய் சொந்தங்கள்லாம் பந்தங்கள்லாம் போய் சமாதானப்படுத்த, அப்புறம் ஜி கே மணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, ஆமாம் மற்றபடி இருவரும் ஒன்றாக சேர்ந்து விடலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல, இப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து சித்திரை பெரு திருவிழா, அதை வந்து சித்திரை நிலவு, அந்த முழு நிலவு திருவிழான்னு சொல்லி போட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுவாங்க. அதை கொண்டாடிய வகையில் இன்றைக்கி வந்து அது வெற்றிகரமாக செயல்பாட்டுக்கு வந்துவிட்டாலும் கூட அதற்கு பின்னால் வந்து மாவட்ட செயலாளர்களுடைய ஒரு கூட்டத்தை கூட்டி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா வந்து அதிகார போட்டிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு பாமக நிறையா போச்சு. நான் தலைவரா, அன்புமணி தலைவரா? அன்புமணியை கேட்டால் நான் தான் தலைவர், நான் செயல் தலைவர்லாம் கிடையாது இப்படி அவர் சொல்லிக்கிட்டு அலையிறாரு. அப்போ இது யார் தலைவர், யார் நிறுவன தலைவர் உண்மையிலே அப்படிங்கிறது பாமகவுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பத்தின் வெளிப்பாடு. இன்றைக்கி தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு கூச்சல் குழப்பம், மற்றபடி அவர்களுக்குள்ளே நிம்மதியற்ற ஒரு நிலை. இதன் அடிப்படையில் வந்து பதினாறு அஞ்சு இருபத்தஞ்சில் வந்து எல்லாரும் வாங்குறது இப்படி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு, எல்லாம் அறிவிப்பு செய்கிறார். அதாவது எல்லாமே வந்து வாட்ஸ்அப் மூலம் மற்ற சோ அண்ட் சோ என்ன மற்றபடி சமூக பதிவின் மூலமாக செய்கிறார். பார்க்கக்கூடிய சமயத்தை அந்த கூட்டத்துக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வரவே இல்லை. ஆமாம், குறிப்பிட்டு ஒரு தொண்ணூறு சதவீதம் வரவே கிடையாது. இது வந்து ராமதாஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அன்புமணியை பொ பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து முறையான அழைப்பு இல்லை, அதனால் வந்து நாங்கள் வரவில்லைன்னு சொல்லிட்டு அவருடைய வாதம். அதே சமயம் தென் மாவட்ட செயலாளர்கள் மற்ற சோன்ஸ் அங்கிருந்து ஏகப்பட்ட புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து அன்புமணி போன போட்டு யாரும் வராதிங்கப்பா, வந்தீங்கன்னா மரியாதை இருக்காது, மற்றபடி வரக்கூடிய காலங்கள் ஏதோ ஒரு கூட்டத்தை போட்டப்ப நான் கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னு அவர் வந்தவங்களை திருப்பி அனுப்பிச்சிடுறார் ராமதா அது அன்புமணி. அப்படிங்கிறப்ப ராமதாஸுக்கு என்ன ஆகும், நான் தலைவனா அன்புமணி தலைவனா அப்படிங்கிற கேள்வி வந்தாச்சு. இன்றைக்கி அதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமும் போயிடுச்சு. அப்புறம் அடுத்து மாணவர் அணி, மற்றபடி மகளிர் அணி அப்படின்னு ஒன்று ஒன்றா கூட்டத்தை கூட்டக்கூடிய சமயத்தில் யாருக்குமே எந்த வகையிலுமே ராமதாஸுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்காத ஒரு விஷயம், அதே நேரத்தில் ஆதரவு இல்லாத ஒரு விஷயம். ஆமாம், அப்புறம் வங்க ச வன்னியர் சங்கத்தின் ஆதரவாக இருக்கா அப்படின்னு கூ கூப்பிடக்கூடிய சமயத்தில் அவர்கள் மட்டும்தான் வந்து ராமதாஸ் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தாரோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து நிறைய வந்தார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல். இதன் அடிப்படையில் வந்து வன்னியர் சங்கத்தின் ஆதரவு ராமதாஸுக்கு கிடைச்சிருச்சு. ஆமாம், எப்படி தான் இருந்தாலும் சரி, அதாவது வந்து ஒரு கட்சியின் ஆதரவு ஒரு அரசியல் ஆதரவு என்பதை எல்லாம் விட அவருடைய இருக்கக்கூடிய அந்த இனத்தின் ஆதரவு அவருக்கு முழுமையாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் வந்து அன்புமணி எதுக்குமே வரல, மகளிர் அணிக்கு சந்திப்புக்கும் வரல, மற்றபடி வந்து இளைஞர் அணி மற்ற சோர்ஸ் எந்த எதுக்குமே வர கிடையாது. வராதவருக்கு போய் எவ்வாறு நான் பதவி வைத்துட்டு கொண்டிருக்கேன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை இன்றைக்கி ராமதாசன் வழியாக போய் கொண்டிருந்தாலுமே கூட மற்றபடி வந்து ரா அன்புமணி ஏன் வரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வந்து ராமதாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதாவது வந்து யார் யார் வரவில்லையோ அவர்களுக்கெல்லாம் நான் விளக்கம் கேட்கப் போகின்றேன், அவர்கள் சரியான விளக்கத்தை தர வேண்டும், இல்லை என்றால் கட்சியை நான் டிஸ்மிஸ் பண்ண போகிறேன், கட்சியை நான் கிளைக்கப் போகின்றேன் அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னைக்கு போயிட்டு. ஜி கே மணியை கேட்டால் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே அப்பாவும் பிள்ளையும் ஒன்றாயிருவாங்க அப்படின்னு அவர் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கிறார். அவருக்கே வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பில்லாத ஒரு தனம் தான் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதாவது வந்து தந்தை மகனுக்கும் இடையிலான மோ மோதலுக்கு நீங்கள் தான் காரணமா அப்படின்னு வந்து ஒரு நிருபர் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் ஜி கே மணி. என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு விஷத்தையாவது கொடுத்துருங்க நான் குடிச்சிட்றேன், இல்லாட்டி கத்தியை கொடுத்துறேன் என்னை வந்து குத்தி கொலை செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி ஜி கே மணி ரொம்ப ஆதங்கமாகவும் கோபமாகவும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அப்புறம் அவருடைய மனதில் எந்த அளவுக்கு அந்த பாமக என்னடா இப்படி போயிட்டுருக்கே, அன்புமணியின் விளை விஷயம் இப்படி போயிட்டு இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அவர் சொல்கிறார், நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த கட்சியில் இருக்கிறேன், யாருக்கு நான் துரோகம் செய்யலை, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நான் எப்படி அப்பனும் பிள்ளை பிரிவுக்கு நான் காரணமாக இருக்க முடியும், எந்த வகையிலும் காரணம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரக்குள்ள இரண்டு பேரும் இணைந்து விடுவார்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பாமக கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு போட்டு அவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்ருக்கார். அப்போ ஆளாளுக்கு ஒரு விளக்கம். ராமதாஸ் வந்து தலைவரா நிறுவன தலைவரான்னு அவருக்கே தெரியல. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் நான் தான் தலைவர் அவர் சொல்லிக்கிட்டு அலையிறார். மற்றபடி வந்து மூத்த தலைவர்கள்ங்கிற கான்செப்டில், கௌரவ தலைவர் கான்செப்டில் ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிதற்றலான முறையிலும் மற்றபடி மனம் சம்பந்தமாக பாதித்த ஒரு நிலையிலும் ஒரு மன அழுத்தத்தின் காரணமாகவும் அவர் வந்து இன்று கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிட்டார், என்னை வந்து ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, கலைஞர் கூப்பிட்டாரு, யார் யாராக கூப்பிட்டா நான் எந்த கட்சிக்கு போகல, நான் நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரே கட்சி எதற்காக இருக்கணும், அதனால் வந்து நான் வந்து எந்த க தீங்கும் செய்யவில்லைன்னு கூட அவர் அப்பட்டமாகவே சொல்கிறார். அதன் அடிப்படையில் வந்து அதையெல்லாம் விட்டு விட்டு நான் ஏன் பாமகவில் இருக்கிறேன், எனக்கு என்ன ஓ ஒன்று இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய சமயத்தில் அவருடைய வெளிப்பாடு வந்து இன்றைக்கி வந்து அங்கும் அவருக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை இருந்தாலுமே கூட அவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய அளவுக்கு ராமதாசும் அன்புமணி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக எவ்வாறு வெற்றி அடையும்? ஆமாம், இதன் அடிப்படையில் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தையும் இன்னைக்கு ராமதாஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கழட்டி விடுறாங்களே இல்லையோ, இவங்க கழட்டி விட்டுட்டாங்க அப்படித்தான் ஒரு தகவல். ஒருவேளை பாஜகவோடு சேர்ந்து கொள்ள போகிறாரா அப்படிங்கிற தகவல் மிக பெருசாக வந்தாலுமே கூட கட்டாயமாக அதிமுகவோடு சேர்ந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். அப்படிங்கிறப்ப வேற என்ன கட்சி இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
ஆல்ரெடி இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள், மற்றபடி தேவையற்ற முறையில் ஒரு தொண்டர்களுக்கே மதிப்பில்லாத ஒரு கட்சியாக போயிட்டு இருக்கு. டக்குன்னு வார்த்தையை விடக்கூடிய ஒரு சூழல், எந்த நேரத்திலும் பாமகவை நான் க்ளோஸ் செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல். ஆமாம், அந்த அளவுக்கு மிக வேகமாக ராமதாஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அன்புமணியின் வெளிப்பாடு வந்து மறைமுகமாக இருந்து எல்லா வகையிலும் அவருக்கு ஆதரவு வந்துடுச்சு. அதனால் வந்து கட்சியின் கட்டுப்பாடு என்பது இல்லாமல் கட்சியை எங்க இல்லை அப்படின்னு அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இது வந்து ராமதாஸுக்கு பிடிக்கவில்லை. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சது அவர் தானே. அதன் அடிப்படையில் ஜி கே மணி இரண்டுக்கும் இருவருக்கு இடையில வந்து ஒரு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருக்கு எவ்வாறு சேர்த்து வைப்பது அப்படிங்கிற மிகப்பெரிய மும்முரமான திட்டத்தில் ஜி கே மணி இருந்தாலுமே கூட இருவரும் எவ்வாறு சேருவார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு கிழக்கு மேற்காக தெற்கு வடக்காக அன்புமணியும் ராமதாசும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.